அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. Galaxy. இப்பிரபஞ்சத்தில் கோடானு கோடி கணக்கான நட்சத்திரங்கள் அல்லது விண்மீன்கள் கூட்டம் கூட்டமாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு ஆகாச கங்கை. இது Galaxy என வழங்கப்படும். சூரியனோடு பூமியை போன்று பல கிரகங்களும் இணைந்து ஞாயிற்று தொகுதி சோலார் சிஸ்டம் உருவாகியுள்ளது. இதுபோன்ற எண்ணற்ற தொகுதிகள் சேர்ந்து ஓர் அண்டம் Galaxy உருவாகிறது. எண்ணற்ற அண்டங்கள் அடங்கிய அகன்ற இடமே பேரண்டம் அல்லது பிரபஞ்சம் Universe. எல்லா அண்டங்களுடையவும் எண்ணிக்கை சுமார் ஐநூறு லட்சம் கோடி என்று விஞ்ஞானிகள் மதிப்பிடுகிறார்கள். நாளிதழ். இது மதிப்பீடே தவிர உண்மை முடிவல்ல. கண்டடைந்தது அல்லது பெற்றுக்கொண்டதே விஞ்ஞானத்திற்கண்ட வெற்றி. உதாரணம் தொலைக்காட்சி முதலானவை. ஊகித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முடிவை கண்டது அல்லது இதுவே முடிவென கூறுவது விஞ்ஞானத்திற்கண்ட வெற்றியன்று. உதாரணம் குரங்கிலிருந்து மனிதன் பிறத்தல், பெருவெடிப்பு கொள்கை, பிரபஞ்சம் சுருட்டப்படுதல். எனவே ஃபாத்திஹா சூராவிலுள்ள ரப்பு ஆலமீன் எனும் இரு சொற்களும் எல்லை கடந்த அண்டவெளி விளக்கங்களை கொடுத்து வருவது ஈங்கன் உணரற்பாற்று. இன்னும் இவ்வருமையான தெய்வ மறையில் எண்ணற்ற நவீன விஞ்ஞான கருத்துகள் புதைந்து மறைந்து கிடக்கின்றன. இவைகளை டாக்டர் புகைல் அவர்கள் போன்ற மத துவேசமற்ற தன்னலமற்ற அறிவு தாகங்கொண்ட தியாக சிந்தனையினர் தோன்றி புதையல்களை தோண்டி கிளறி எடுத்து மக்கள் மத்தியில் தோற்றுவித்தல் வேண்டும். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் பரிபூரணனுக்கே. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.